Alai osai டிவி சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாது இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். கூடவே அருகில் உள்ள பெல் ஐகானையும் ஒரு கிளிக் செய்து விடுங்கள். அத்துடன் இந்த காணொளி பிடித்திருப்பின் லைக் செய்துவிட்டு உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். தொடர்ந்து காணொளியினை பாருங்கள்.
விடத்தல்தீவு பன்னாட்டு மாநாடு 2025. விடத்தல்தீவு நமது வளமான வரலாறு, வளங்கள் மீள்தன்மையை கொண்டாடுதல். எதிர்வரும் 11/7/2025 காலை 8:30 மணிக்கும் 12/7/2025 மாலை 1:30 மணிக்கும் இரு தினங்களிலும் Mannar மாவட்ட மாநாட்டு மண்டபம் மற்றும் நகரசபை கலாச்சார மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இந்தியாவையும் இலங்கையினையும் இணைக்கக்கூடிய தூரத்தில் உள்ளதும் பல்லின பல் சமய மக்களுடன் ஒற்றுமையாக வாழும் மாவட்டமான Mannar மாவட்டத்தின் நகரத்திலிருந்து ஏறக்குறைய 25 கிலோமீட்டர் தூரத்தில் மன்னாரையும் யாழ்ப்பாணத்தினையும் இணைக்கும் பாதையில் கடல் வளத்தினையும் வயல் வளத்தினையும் கொண்டுள்ள கிராமம்தான் விடத்தல்தீவு கிராமம். இங்கு கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என பல் சமயத்தவரும் மிக ஒற்றுமையுடனும் மிகவும் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த கால போரின் தாக்கத்தினை அதிகம் சந்தித்த வடக்கு மக்களில் இவர்கள் முக்கியமானவர்கள். இருப்பினும் இந்த கிராமத்திலிருந்து கல்வி கற்று அனைத்து துறைகளிலும் பிரகாசிக்கின்ற பலர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாழ்கின்றனர். உலகளாவிய விடத்தல்தீவு சமூகத்தை ஒருங்கிணைக்கும் இந்த முக்கியமான மாநாட்டில் வரலாறு, அறிவியல், கல்வி, கலாச்சாரம், சுற்றுச்சூழல், இலக்கியம் மற்றும் சமூக பொருளாதாரம் தொடர்பான ஆராய்ச்சி கட்டுரைகள், கருத்தரங்குகள், கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் சமூக ஒத்துழைப்பு முயற்சிகள் என்பன நடைபெறவுள்ளன. மேலும் பல புகழ்பெற்ற ஆராய்ச்சியாளர்கள், சமூக தலைவர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் கல்வியாளர்களின் பங்கேற்புடன் இந்நிகழ்வு சிறப்புற நடைபெற இருக்கின்றது. இந்நிகழ்வு தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் இந்த நிகழ்வின் ஏற்பாட்டுக் குழுவின் முக்கிய பங்கு வகிக்கும் வவுனியா பல்கலைக்கழகத்தின் ஆங்கில பேராசிரியர் ஜெயசீலன் ஞானசீலன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
விடத்தல்தீவு பன்னாட்டு மாநாடு 2025 இது என்ற இந்த தலைப்பிலே நாங்கள் ஒரு ஆய்வு மாநாடொன்றை நடத்த இருக்கின்றோம். இந்த ஆய்வு மாநாடு வருகின்ற 11ஆம் தேதி, ஜூலை மாதம் 11ஆம் தேதி, 12ஆம் தேதிகளில் 2 நாட்களாக நடக்க இருக்கிறது. முதலாவது நாளில் ஆய்வு ரீதியான கலந்துரையாடல்கள், சிறப்புரைகள் மற்றும் பிரசன்டேஷன்ஸ், ரிசர்ச் ஆர்டிகிள்ஸ், எழுதப்பட்ட ஆய்வு கட்டுரைகளின் அடிப்படையில் சிறப்புரைகள் நடைபெறும். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் விடத்தல்தீவு என்ற கிராமம், மன்னாரில் உள்ள விடத்தல்தீவு என்ற கிராமத்தை பற்றிய அந்த கிராமத்தோடு சார்ந்த சகல துறைகளிலும் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதை சொல்லப்போனால் மீன்பிடி, விவசாயம், கட்டிடக்கலை, சுகாதாரம், தொழில்நுட்பம், கலைகள், பாரம்பரிய கலைகள் மற்றும் இப்படி மும்மதங்களை பற்றிய வரலாறுகள், இப்படி விடத்தல்தீவு வந்து ஒரு 400 வருஷத்துக்கு 400 வருஷ வரலாறை கொண்டிருக்கிறது. அதுக்கான சான்றுகளும் இருக்கின்றது. 400 வருஷத்துக்கு முதல் விடத்தல் தீவில் கட்டப்பட்ட புனித யாகப்பர் ஆலயம் போர்த்துகீசரால் கட்டப்பட்டது. அந்த ஆலயமும் விடத்தல் தீவில் ஒரு சான்றாக இருக்கிறது. ஒரு 400 வருட வரலாறுக்கு ஒரு சான்று. ஆனால் அதற்கு முன்னையும் விடத்தல்தீவு இருந்திருக்கிறதால் அதற்கான ஆதாரங்களும் வேறு வேறு ஆவணங்களில் இருக்கின்றது. ஆகையால் அடுத்தது கடந்த 40 வருடங்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் போரால் எத்தனையோ விடத்தல் தீவோடு சம்பந்தப்பட்ட வரலாறுகள், ஆவணங்கள் எல்லாம் அழிந்துவிட்டன. அடுத்தது இந்த காலத்தில் எந்த ஒரு விடயங்களும் ஆவணப்படுத்தப்படாமல் இருக்கின்றன. ஆகையினால் அவைகளை விரைவாக ஆய்வு செய்து இந்த ஆய்வுக் கட்டுரைகளை எமது ஊரில் உள்ள ஊரை சேர்ந்த மற்றும் எங்களை ஊரை சாராதவர்களும் எமது ஊரை பற்றி ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார்கள். ஸோ இவைகள் எல்லாம் அந்த ஆய்வு மாநாட்டில் 11ஆம் தேதி நடக்க இருக்கின்ற ஆய்வு மாநாட்டில் பேசப்படும், கலந்துரையாடப்படும். இந்த ஆய்வு மாநாட்டுக்கு பிரதம விருந்தினராக அற்புதராஜா, அருளம்பலம் அற்புதராஜா என்ற மூத்த பேராசிரியர், அவர் வவுனியா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக தற்போது இருக்கிறார். அவர் இங்கு வந்து சிறப்பிக்க, பிரதம விருந்தினராக சிறப்பிக்க இருக்கிறார். Mannar மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரும் திரு கனகேஸ்வரன் அவர்கள் மற்றும் எமது ஊரை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அடைக்கலநாதன் அவர்களும் இங்கு வந்து சிறப்பு விருந்தினர்களாக சிறப்பிக்க இருக்கிறார்கள். அதைவிட சிறப்பு சொற்பொழிவாளர்களாக பேராசிரியர் நேவிஸ் மொராய்ஸ், பொருளியல் பேராசிரியர், திறந்த பல்கலைக்கழகம், மற்றும் கலாநிதி எஸ் விஜயமோகன், வவுனியா பல்கலைக்கழக உயிரியல் துறை முதுநிலை விரிவுரையாளரும் திணைக்கள உயிரியல் விஞ்ஞானத்துறையின் தலைவராகவும் இருக்கிறார். அவர் விடத்தல் தீவினுடைய சூழல், எக்கோ டூரிசம் போன்ற விடயங்களை பற்றி சிறப்புரையாற்றி இருக்கிறார். பொருளியல் பேராசிரியர் விடத்தல் தீவின் பொருளாதாரத்தை பற்றி பேச இருக்கிறார். திரு அப்துல் வாஹித் அவர்கள் ஒரு கணிதவியல் மேதை. அவர் NI national institute of எஜுகேஷனில் கணிதத்துறையில் ஒரு திட்ட பணிப்பாளராக கனகாலம் பணியாற்றி ஓய்வெடுத்தார். அவர் விடத்தல் தீவின் கல்வியை பற்றி ஆய்வு செய்ய இருக்கிறார். அதைத் தொடர்ந்து மாலையில் ஒரு 50 கட்டுரைகளின் ப்ரெசன்டேஷன்ஸ், காட்சி உரைகள் நடக்க இருக்கிறது. அந்த இது முதல் நாள் நடக்க இருக்கிறது. இரண்டாம் நாள் எமது கலை நிகழ்ச்சிகளுக்கான நாள். அந்த நாள் அது 2 மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது. இதற்கு பிரதம விருந்தினராக எமது ஆயர் அவர்கள், Mannar மாவட்டத்தின் ஆயர் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார். அத்துடன் Mannar திருக்கேதீஸ்வரத்தின் தலைமை குருக்களும் ஒரு Mannar மாவட்டத்தினுடைய சிறப்புமிக்க தலைமை மௌலவி அவர்கள் ஒருவரும் வந்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். இது சனிக்கிழமை 1:30 இருந்து 6 மணி மட்டும் இந்த பாரம்பரிய கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. இந்த நிகழ்வுகளில் நாட்டுக்கூத்து, வில்லுப்பாட்டு, கோலாட்டம், கும்மி பாட்டு, இப்படிப்பட்ட பல தரப்பட்ட கலாச்சார நிகழ்வுகளும், அதே நேரத்தில் வெஸ்டர்ன் ஸ்டைலில் வயலின், கிட்டார், பியானோ போன்ற கருவி இசையுடன் கூடிய பாடல்கள் எல்லாமே vidaththalthivu கவிஞர்களாலேயே, பாடகர்களாலேயும் இசைக்கலைஞர்களாலேயும் உருவாக்கப்பட்டு பாடப்படும் பாடம். ஸோ இப்படிப்பட்ட 2 நாள் மாநாடை நாங்கள் சிறப்பாக நடத்த இருக்கின்றோம். ஸோ அதை இந்த மாநாட்டின் மூலம் நாங்கள் சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், இது எமது ஒரு கிராமத்தை நோக்காக கொண்டிருந்தாலும் இதன் மூலம் நாம் இலங்கையில் உள்ள மற்ற போரால் பாதிக்கப்பட்ட அனைத்து பாரம்பரிய கிராமங்களும் இது போன்ற முயற்சிகளை எடுக்கும் பொழுது, ஆய்வு மாநாட்டு முயற்சிகளை எடுக்கும் பொழுது எல்லா கிராமங்களிலிருந்தும் வரலாறுகள் ஆவணப்படுத்தப்படும். அதன் மூலம் இலங்கை தமிழரது வரலாறு மேலும் உறுதிப்படுத்தப்படும். இந்த விடுபட்ட 40-50 வருட வரலாறுகளையும் நாங்கள் சேர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இது நீண்ட காலத்தில் இந்த வரலாறுகள், ஆவணப்படுத்தப்பட்ட வரலாறுகள் எமது மக்களினுடைய மாண்பை பறைசாற்றி கொண்டிருக்கும். ஸோ அனைவரும் இந்த மாநாட்டுக்கு வந்து உங்களது பங்களிப்பையும் அறிவையும் ஆதரவையும் தந்துதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Alai osai டிவி சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாது இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். கூடவே அருகில் உள்ள பெல் ஐகானையும் ஒரு கிளிக் செய்து விடுங்கள். அத்துடன் இந்த காணொளி பிடித்திருப்பின் லைக் செய்துவிட்டு உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். தொடர்ந்து காணொளியினை பாருங்கள்.